Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். அரசியலில் வரத்துக்க ஒரு ஜோதிடம் பார்த்தாரோ, இல்லோட அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்லி முன்பே தெரிஞ்சுக்கிட்டாரோ, இல்லாட்டி யோக நிலை மூலம் அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டாரோ, இல்லை அவருடைய பாபா தான் அவரை காப்பாற்றினாரோ, இல்லை காளி அம்பாள் தெய்வம் தான் ரஜினியை காப்பாற்றினாரோ, இப்படி பல விஷயங்களுக்கு விடையாக ரஜினி வந்து இன்றைக்கு தப்பித்து விட்டார் அப்படின்றது தான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரஜினியும் கமலும் சமகாலத்தில் வந்து நடிக்க வந்தாங்க, சமகாலத்தில் வந்து வில்லனானாங்க, சமகாலத்தில் கதாநாயகனானாங்க, சமகாலத்தில் மிகப்பெரிய அளவில் உச்சம் தொட்டாங்க, சமகாலத்தில் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். மக்கள் நீதி மய்யம் வந்து திரு கமலஹாசன் ஆரம்பிச்சுன்னா ரஜினியிடம் ஆதரவு கேட்பேன், நான் படங்கள் நடிக்க மாட்டேன்னு அவர் சொன்னார். ரஜினி வந்து நான் இப்போ வரலன்னா எப்போ அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்க போகிறேன், போருக்கு எல்லாம் தயாராகுங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து தன்னுடைய துணையாக தமிழறிவு மணியனையும் தன்னுடைய அட்வைசராக அர்ஜுன் மூர்த்தியும் வச்சு பெரிய லெவலில் உள்ளே வந்து வராரு ரஜினி. வந்தோடனே எல்லா ரசிகர்களும் பயங்கர குஷியாகிறாங்க, எல்லாரும் பெரிய லெவலில் பணம் செலவு ரெடியாகிறாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் நிற்க போகிறோம், நம்ம ரஜினி ஒரு கலக்கு கலக்கிட்டு வருவோம். ஏற்கனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ரஜினி ஆதரவு குரல் கொடுத்தனால தான் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் அந்த டைமில் தமிழ் மாநில காங்கிரஸ் பதினெட்டு எம்பி வின் பண்ணாங்க. சட்டமன்றத்திலையும் பெரிய லெவலில் வின் பண்ணி அன்றைக்கு வந்து திமுக கழகம் வந்து ஆட்சி பிடிப்பதற்கான ஒரு ஊதுகுழலாக ரஜினி அன்னைக்கு செயல்பட்டார். அந்த அளவு அவருடைய வாய்ஸே வந்து மிகப்பெரிய ஓட்டாக மாறிச்சு. அப்படின்றப்போ அவர் ரசிகர்லாம் பெரிய லெவலில் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு நாள் தான் அண்ணாத்த படப்பிடிப்புக்காக ஹைதராபாத் போயிட்டு வந்தார். வந்தோடனே எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் அரசியல் ஆரம்பிக்கல, என் தொண்டர்களை என்னை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை போட்டு வீட்டில் கொண்டுட்டார். ஏன்னா நான் சிறுநீர் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கேன், என்னால் ட்ராவல் பண்ண முடியல அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ ஒரு பிளா பிளா பிளான்னு ஏதோ விஷயங்கள் சொன்னார். பட் ஆனால் அரசியல் என்ன ஒரு கடினம் அப்படின்ற ஒரு பாடம் ஒரு நைட்லேயே ரஜினிக்கு தெரிந்திருக்கிறது. எப்படி தெரிஞ்சதுன்னா, என்னுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கணிப்பை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து அப்போ சன் டிவியோடைய அண்ணாத்த படத்தை தான் நடிச்சிருந்தார். சிரஞ்சீவியை வந்து ஹைதராபாத்தில் சந்திச்சிருக்காரு. சிரஞ்சீவி வந்து புட்டு புட்டு வச்சிருக்காரு ரஜினிகிட்ட அரசியல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன. ஒரு கட்ட சிரஞ்சீவி வந்து கட்சி ஆரம்பித்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து ஒரு பதினெட்டு சீட்டை வென்றெடுக்கிறாரு. வென்றெடுத்துட்டு அவருக்கு வந்து கட்சி நடத்த முடியல, அவருடைய சொத்தெல்லாம் பறி போகுது, என்னடா பண்ணலான்னு பார்த்தோன்னா தன் கட்சியை காங்கிரஸில் இணைக்கிறாரு. காங்கிரஸும் அவங்களுக்கு மதிப்பளிச்சு அவருக்கு வந்து ஒரு டூரிசமோ ஏதோ ஒரு மந்திரி இணை மந்திரி பதவியை கொடுக்குறாங்க. கரெக்டாக அந்த பதவி வரையும் இருந்துட்டு அரசியலுக்கு பெரிய கும்பிடு போட்டு இனிமேல் நான் அரசியல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சிரஞ்சீவி வெளியே வந்துட்டு கட்சியும் கலைச்சிட்டு இனிமேல் எனக்கும் அரசியலுக்கு எந்த தொடர்பு இல்லை, நான் நடிக்க போகிறேன். அப்போ இந்த அரசியல் இருக்கக்கூடிய நெளிவு சுளிவு, அவர் பட்ட காயங்கள், அவர் பட்ட அவமானங்கள், ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நடிகராக வெளியே போனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் வந்து உங்களை தூக்கி தலை மேலே கொண்டு ஆடுவாங்க. நீங்கள் அரசியல்வாதியாக போனீங்கன்னா நீங்கள் சீனியர் இல்லை ஜூனியர் தான், நீங்கள் நடிகர் அந்த ஓரமாக நில்லுன்ற மரியாதையை கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. என்னடா நம்மளை பார்க்க கோடிக்கணக்காக போய் வெளில வெயிட்டுங்கிறான், இருந்தாலும் நம்மளை வெயிட்டில் வெயிட் பண்ணுறானே, ஏன்னா பவர் அதிகாரம் அரசியலில். இதெல்லாம் ரஜினிக்கு ஒரு விளக்கி சொல்லணும். rajinikanth வந்து அப்படியே அந்தர் பெல்ட் அடிச்சிட்டார். அடிச்சுட்டு நாங்கள் வந்து அரசியலுக்கு வரல, அது அந்தர் பெல்ட்டின்னு சொல்ல மாட்டேன், எதிர்காலத்தில் அரசியல் எப்படி போகும்ன்றதை கணிச்ச ஒரு தீர்க்கதரிசியாக ரஜினியை நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி தான் போகும், இந்த மாதிரி நம்ம கட்சி ஆரம்பிச்சா நம்ம சொந்த பணத்தை போடணும். ஏன்னா இடையில கமல் கூட ஒரு வார்த்தை விட்டார் பாருங்க, நீங்கள் இப்போது சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்களே தொண்டர்கள், அந்த பணம் நான் உழைத்து சம்பாரிச்சு கொடுத்த பணம், நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே இந்த விழா மேடைக்கான செலவு நான் உழைத்து சம்பாரிச்சு சொன்ன பணம். அப்ப எவனோ உட்காந்து தின்றதுக்கும் எவனோ மேடையில் அலங்காரம் பண்றதுக்கும் எவனோ வந்து ஒரு அரசியல் கட்சியில் எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்கும் நம்ம சொந்த காசை வச்சு ஏன் சூனியம் பண்ணின்னு தான் கமல் இன்னைக்கு நான் எலெக்ஷனே வேணாம், இருக்கிற காசில் விட்டது போதும், ஏற்கனவே சினிமாவில் விட்டு நான் நொந்து நூலாகி திருப்பி வந்து நான் விக்ரம் படம் மூலம் தான் இப்போ கொஞ்சம் எம்ஜி நிமிர்ந்து எழுந்திருக்கேன். இப்போ என் ப்ரொடக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்காரு, என் ப்ரொடக்ஷனில் சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு, என் ப்ரொடக்ஷனில் ரெண்டு மூணு கம்பெனி ரெண்டு மூணு படங்கள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இதையும் வந்து இருக்கிற காசையும் இதில் போட்டாங்கன்னா நான் ஓட்டாண்டி ஆகிடுவேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னதுனால, ரெண்டாவது நம்ம உதயநிதியும் தெளிவாக சொல்லிட்டார், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து நிர்வாக ரீதியாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாது, நீங்கள் வந்து உங்கள் படம் எடுக்கிறதுக்கான ஃபினான்ஷியல் தடைப்படும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்களை எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியாது, இதெல்லாம் எதுக்கு இடியா பச்சைகள், நீங்கள் பேசாமல் தேர்தலில் நிற்காதீங்க, உங்களுக்கு ஒரு சீட்டு தானே வேணும், உங்களை ராஜ்யசபை ஆக்கி ஸ்ட்ரைட்டாக உட்கார வச்சிடறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஓகே பண்ணி இன்றைக்கி திமு திமுகவுடைய ஊதுகோலாக பிரச்சார பிரிவு தலைவராக மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் செயல்படுகிற வேலையில் இதை அன்றைக்கே திரு ரஜினி அவர்கள் கணித்தார்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே சமகாலத்தில் வந்து அரசியலுக்கு வந்தப்ப யார் ரஜினி வர போறாரா கமல் வர போறப்ப ரஜினி இன்னைக்கு பெல்ட்டி அடிச்சோன்னா எல்லாருமே திட்டினாங்க ரஜினி. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பித்தால் நம்ம ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கு போகணும், ஆனால் கமலால் போக முடியல. நம்ம ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேடையில் நின்று எல்லாரையும் சந்திக்கணும். கமல் அந்த மாதிரி வேலையிலே பண்ணல. நலத்திட்ட உதவிகள் பண்ணோம், எவனும் காசு தர மாட்டான், நம்ம சொந்த காசை வச்சு தான் பண்ணோம். நம்ம வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு நடித்த காசை இவங்க சொந்த காசை வச்சு சூனியம் வைக்கணுமா? எதுவுமே வேணாம். நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதை பார்த்துட்டு நிம்மதியாக பேரம்பேத்தி எடுத்து நிம்மதியாக இருப்போம். நமக்கு ரசிகர்கள் நம்ம படத்தை ரசிக்கிறாங்க, சேமா படத்தில் நடிச்சிட்டு இருப்போம்னு சொல்லி தெளிவாக கணிச்சு தான் ரஜினி அவர்கள் கமல் கண்டிப்பாக இந்த நிலைமைக்கு வருவார். நம்ம கட்சியை ஆரம்பித்து தனி கட்சி இங்கே நடத்த முடியாது, ஒன்று திமுகவிலோ இல்லை அதிமுகவிலோ போய் சேர்ந்து தான் ஆகணும், இல்லாட்டி வேற எதனா தேசிய கட்சியில் போய் இணைச்சு தான் ஆகணும். இப்போ சிரஞ்சீவிக்கும் கமலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, சிரஞ்சீவி தேசிய கட்சியில் இணைச்சாரு, இப்போ கமல் வந்து திமுகவில் இணைக்கல, கிட்டத்தட்ட இணைச்ச மாதிரி கூடிய விரைவில் இணைச்சிருவார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எதுக்கு அரசியலுக்கு வந்து அடிபட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவமானப்பட்டு எல்லாரும் நம்மளை வந்து திட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வளர்க்கணும். அதனால அரசியலும் வேணாம், எனக்கு ஓட்டும் வேணாம், கட்சியும் வேணாம், எனக்கு கொடியும் வேணாம், டாங்கு டக்கர டக்கர டக்கருன்னு ராஜா ராஜால பாடினதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரஜினி ஒதுங்கி விட்டார். கமல் அதில் நன்றாக மாட்டிக்கொண்டு இன்றைக்கு ரஜினி அன்னைக்கே சொன்னாரே, டேய் கமல் ஒழுங்காக போய் படத்தில் நடி, இதெல்லாம் வேணாம், பிக் பாஸில் நல்லா போய் நின்று அதிலே இரு, தேவையெல்லாம் மாட்டிக்காதுன்னு சொன்னதை கேட்காம இன்றைக்கு தன்னுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களையும் அடகு வைத்து ஏமாற்றிவிட்டு நிர்வாகிகளின் சொல் பேச்சை கேட்காமல் தன் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டு எதிர்காலத்தில் திமுகவில் இணைக்க கட்சியை இணைக்கக்கூடிய நிலைமைக்கு திரு கமல் தள்ளப்பட்டார். இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வருன்றதை தீர்க்க தரிசியாக க கணிச்சனால தான் ரஜினி அரசியல் கட்சியை ஆரம்பிக்காமல் எஸ்கேப் ஆயிட்டார். எந்த கட்சிக்கும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றதை தெளிவாக இருக்காரு.
ஓட்டு போகிறதே ஜனநாயகம் கடமை, அதை நான் மட்டும் நிறைவேற்றுவேன். என் கட்சிக்காரர்கள், என்னுடைய தொண்டர்கள், என்னுடைய ரசிகர்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தெளிவாகி இன்னைக்கு ஃபேமிலி சினிமாவோட செட்டில் ஆகி நிம்மதியாக இருக்கார். கமல் அரசியலுக்கு வந்து தொண்டர்களே தொண்டர்கள்ட்ட திட்டு வாங்கி, ரசிகர்களை திட்டு வாங்கி, பணத்தை இழந்து ஓட்டாண்டாகி இன்றைக்கு திமுகவுடைய ஊதுகோலாக செயல்படுகிறார். ரஜினி அதில் மிக தீர்க்கமாக சிந்திச்சு த செயல்பட்டதுனால அதில் ரஜினி தப்பித்து விட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.